வணக்கம். என் பெயர் அ.சி.அருண். ஸ்ரீ கோமதி அம்பாள் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி 4ஆம் வகுப்பு படித்து வருகிறேன். திருக்குறள் அதிகாரம் 53, சுற்றம் தழால். பற்றற்ற கண்ணும் பழமை பாராட்டுதல் சுற்றத்தார் கண்ணே உள. விருப்பறா சுற்றம் இயையின் அருப்பறா ஆக்கம் பலவும் தரும். அளவளாவி இல்லாதான் வாழ்க்கை குளவளா கோடின்றி நீர் நிறைந்தற்று. சுற்றத்தார் சுற்றம் பாடல்கால் செல்வம்தான் பெற்றத்தால் பெற்ற பயன். கொடுத்தலும் இன்சொலும் ஆற்றின் அடுக்கிய சுற்றத்தால் சுற்றப்படும். பெருங்குடையான் பேணின் வெகுளி மருங்குடையான் மாநிலத்து இல். காக்கை கரவாக் கரைந்துண்ணும் ஆக்கமும் அன்ன நீரார்க்கே உள. பொதுநோக்கி வேந்தான் வரிசையான் நோக்கி அதுநோக்கி வாழ்ந்தார் பலர். தமராகித் தம்துறந்தார் சுற்றம் அமராகக் காரண மின்றி வரும். உழைப்பிரிந்து காரணத்தின் வந்தானை வேந்தன் இழைப்பிரிந்து எண்ணிக் கொளல். நன்றி.